கேட்ட கேள்வி வலிக்குதுடா, எத்த தண்டி வார்த்தை. இன்னைக்கு மானா மதுரை பாத்தியனூரு
திருப்புவனம் திருப்பாசத்து.
சூப்பர்.
பாட்ட பாட விடுறா.
நீயும் பாடு, நானும் பாடுவேன்.
யார் ஜெயிக்கிறீங்கன்னு பாக்குறேன்.
இப்போ உன்னால பாட முடியாது.
பாடுவேன்.
Australia, Singapore,
Malaysia
America, Malaysia.
Super. அப்ப
நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா ரெட்டை புள்ளதான் பிறக்குமா முத பிரசவம்.
ஆமா, அது உள்ள போயிட்டா இந்த வயக்காடே உழுகலையா? அது உள்ள போயிட்டா கத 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 கத.
நான் எவ்வளவு வேணா பேசுவேன், ஆனா பேசும்போது
ஈயமுத்தால ஈயம் பூசுறது, ஈயமுத்தால ஓட்டை அடைக்கிறது,
என்னடா
ஈயமுத்தால ஈயம் பூசணுமா?
இது யாராவது ஈயம் பூசுவானா? பித்தால பித்தாலடா மயிறு மயன்.
ஓட்டை இருந்தா அடைக்கணும். அம்மா ஓட்டை அடைக்கணுமா?
ஓட்டையெல்லாம் அடைக்கல,
அது ஏற்கனவே தீஞ்சு போய் தான் கிடக்கு, பேசாம இருடா.
பத்திரமா மூடி வச்சிருக்கேன், அடைக்கலாம் வேண்டாம்.
எவ்வளவு ஒரு அண்டாவா இருந்தாலும் உள்ளுக்கு இறங்கி ஈயம் பூசு.
நீ பெரிய பெரிய அண்டாவை பார்த்துருப்ப, இங்க அண்டா சைஸ் எல்லாம் இல்ல, கிளியாஞ்சட்டி தான்.
குனியா சட்டிண்டா அப்படியே தடவி விட்டு வந்துடுறேன்.
போட அங்கிட்டு. உன்னை யாரு கூப்பிட்டா இங்க ஐயா மூச?
டேய்,
ஆள் குடத்தை பாத்தியா?
இது நீ சாமி கொண்டு வந்தியா உங்க அப்பனுக்கு திதி நடத்த வந்தியாடா? போடா பரதேசி பையன்.
குடுகுடுப்பக்கார மாதிரியே வந்துட்டு.
ஏன் துண்டை என்ன மயத்துல நடத்த வந்த?
என்னய்யா அந்த ஆளுக்கு போய் பயப்படுற?
அடிக்கிறோம். பஸ் ஸ்டாண்டா
ஏய், எவ்வளவு பேச்சு பேசுற, வீராப்பு பேசுற.
நாங்க அடிச்சுக்கிறோம். உலகத்திலே மொட்டு முண்டை வந்தேன், தொட்டவனே அப்படியே என்ன ஐஸ்கிரீம் மாதிரி குழம்புற. பொம்பளைடா, பொம்பளை ஏறி அடிக்கணும்டா ப்ரோ. ப்ரோ அவ என்னை சொல்றா, என்னைய என்ன கேள்வி கேக்குறா ப்ரோ. தூங்கிட்டியாடா பரதேசி பையன் மயனே.
இல்ல அத்தனை வேலி கேட்டாலே கொஞ்சமாவது ரோசம் மானம் வெக்கம் இருந்தா நாண்டுகிட்டு தொங்கிருக்கலாம்டா நீ.
ஆமா, நான் என்ன போய் தொங்குறேன்
அப்புறம் அத்தனை வேலை கேட்டால ஆம்பளை இல்லாம என்ன தொந்துருவ நீ?
அவ்வளோ. ஏய், உன்னை உள்ள வந்தவன மனநம் ஊத்தி உன்னை எரிச்சே வருவன்டா மருதங்குடி அழகு மயனே.
இல்ல ஆம்பளை
பண்றா. ஏ என் சிங்கம்டா, இப்பதானே நீ ஆம்பளை. விட்றா.
கிட்ட விடாதுன்னு நீ என்னடா செம்பரியாடு மாதிரி சுத்தி சுத்தி வர்ற?
பொம்பளை வந்தா எனக்கு விழுந்துருதுடா.
ஐயோ முத நீ மெதுவா பேசு. உன் ஓட்ட புள்ளுக்கு அதுக்கும் எரச அடிக்குது. ஈச்சம்படுத்தவைய முகர மயிர பாருங்க. ஆத்தா இது மூஞ்சிய பாருங்கத்தா, தலை ஓலை பாம்பு மாதிரியே முகரைய. இது செல்ஃபி எடுத்து வச்சுட்டு நீங்க வெளியே தெரு போனீங்கன்னா அப்படி இருக்கும். இங்க பாரு,
ஒரு மனுஷனை போட்டு இந்த ஆளு அடிக்கிறாருன்னு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
பொம்பளை ஒண்ணும் முடியல, என்கிட்ட தான் வந்துடுறேன்.
உன் வீரத்தை காமிக்கிறதுக்கு.
நான் பண்ணல.
என்ன பண்ணுனா
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ, கேட்ட கேள்வி வலிக்குதுடா, எத்த தண்டி வார்த்தை. உன்னையே பாத்தினூர்ல பணியாரம் வாங்கி கொடுத்து வளர்த்தனே, அதுக்காக இந்த லேடிஸ் பேச்ச கேட்டுக்கிட்டு
லேடிஸ் பேச கேப்பனா தம்பி, கேப்பனான்றேன். இல்ல ஆம்பளை பொம்பளை வருது பொம்பளை வருதுன்னு பேசுறியே, என்ன பொம்பளை பொடிய புடுங்கிட்ட? இல்ல என்ன புடுங்கிட்ட? அப்படியே நாங்க ஆம்பளை
நாடகமா பெட்டு படமா என்னடா? ஏய் நீ எதுக்கு எக்க வைக்கிற மிஸ்டர் மொட்டை? உனக்கு எச்சி ஊறி இருக்குமே, நேரம் நீர் கசிவு ஏற்பட்டிருக்கான். எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
நிலா காயுது நேரம் நல்ல நெஞ்சில் பாயுது காமன் வீடும் பா. நீ ஏன்டா கூட வர்ற? நீ ஏன் கூட வந்த? இல்ல எல்லாமே பெண்கள் பூரா அதை தான் சொல்றீங்க.
ஜானகியம்மாள் பழைய இரும்பு கடை உரிமையாளர் KS Kabilan Senthilkumar சார்பாக ரூபாய் 501 அம்பலிப்படுத்த பெருமைப்படுத்திய அன்புள்ளதுக்கு நன்றி.
நன்றி நன்றி வணக்கம். ஆம்பளை இல்லாம என்ன செய்வீங்க? உடனே சொல்லிடுவீங்க, அங்க 10 மாசத்துல பிள்ளை பத்து கொடுக்குறோம். என்ன பிள்ளை பத்து கொடுக்குற? நாங்க ஆம்பளை இல்லாம சிரிச்சு சரியான
அது சொன்னீங்க அதே தானே? ஆம்பளை இல்லாம
இல்ல, பொம்பளை போய் அத்தனை வருஷம்
சிரிக்காதடா, அரைஞ்சு விடுவேன் மயிறு மயனே. பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கா, என்ன டொரிக்கன்னு முண்டை.
போடா, சரியான மானகட்ட பொம்பளை இருக்கு.
சூப்பரா இருக்கு. உன்னை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு, உனக்கு ரோசமே இல்லை பாரு. என்னைய போய் திட்டுற நீனு.
இல்ல
உனக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன்.
உழைக்கிறோம்ன்றீங்க, என்ன உழைக்கிற?
அண்ணே
கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோடனே வேலைக்கு போக சொன்னா என்னடா
நீ மரியாதையை போய் ஒரு விஷ ஊசியை போட்டுக்கிட்டு படுத்துற சுடுகாட்டிலேயே. அண்ணே பொம்பளை கிட்ட உன் கண்ணை அங்கிட்டு கொண்டு போடா டொரி முண்டை. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு தான் இப்படியே எக்குறேன். அதுவே நெஞ்சு முடிய முடிஞ்சா 10 மாசம் அவங்க சுமந்து பெத்தம்னு சொல்றாங்களே மருதமணி.
10 மாதம் எப்படி துவப்பாங்க? இல்ல எப்படி துவப்பீங்க?
சேஜிப்புல மண்ணள்ளி சுமப்பாங்க. அதான் சுமந்துட்டாளே அவ. அவ சொல்றா இந்த மேல சொல்றாங்க.
எப்படி ஆம்பளை இல்லாம நீங்களா சுமந்துருவீங்களா?
ஆம்பளை என்ன செய்வான்?
ஆம்பளை மாதம்
வாடா 300 சம்பளத்துக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
இல்ல இல்ல நீங்க மாதமா
அண்ணே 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 நம்ம ஆம்பளை மானமெல்லாம் போ. டேய் அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சா? என்னாச்சு? சூடு பிடிச்சிக்கிச்சா? என்னாச்சு? வானே பேசுனே.
அது சிச்சிண்டாட்டி ஒரு மாதிரியா வருதுடா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
ஏன் வீட்டுல இந்த கிழவியை கொல்ல போறியா?
அவர் தான் வெட்டினரி டாக்டர் வேல்சாமி. அள்ளிவியா பேசுனே.
என்னத்த பேச, என்னத்த பேச?
எப்படி?
இல்ல பூரா பொம்பளை
ஏய் அப்புறம் அவன் சென்னையாக்கி விட்டு எனக்கு சொல்லக்கூடாது. ஏன் இந்த லைட்டை நேரம் நேரம் பாருனே.
எதுக்கு லைட்டை பார்க்க சொல்ற? பொம்பளை 2 வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கு. சரி தொடாதம்மா.
அடி அரிய குடி தூத்துக்குடி
ஒரு மாதிரியா.
பரமக்குடி தாத்துக்குடி
இன்னைக்கு மானா மதுரை பாத்தியனூரு
திருப்புவனம் திருப்பாத்தத்து.
சூப்பர்.
பாட்ட பாட விடுறா.
நீயும் பாடு நானும் பாடுவேன்
யார் ஜெயிக்கிறீங்கன்னு பாக்குறேன்.
இப்போ உன்னால பாட முடியாது.
பாடுவேன்.
Australia Singapore
Malaysia
America Malaysia.
Super. அப்ப எப்படி?
அடி என்ன அங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்க.
ஏ என்னங்கிற தங்க நீ இழக்கியது.
நான் தான்டா. ஸ்கிரிப்ட் பேப்பர்ல அப்படித்தானா ப்ரோ இறங்கிரு.
தினமும் நீயே மொத மொத போயிட்டு வந்துடுற. நான் போகும்போது என்ன கொஞ்சம் கொஞ்சம்
டேய் நான் ஆடணும்டா,
எனக்கு அப்புறமேல போகும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம போச்சுடா.
நான் தான்டா உனக்கு வாத்தியாரு.
ஆமா, நல்லா வாத்தியாரு. யாருக்கு வாத்தியாரு வரு பெரிய மொழி சொல்லி கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு நான் முதல் போயிட்டு வர்றேன். ஒரு நாளைக்கு
அப்புறம் சம்பளம் 100 ரூபா தான் கொடுப்பேன்.
நீ சம்பளமே கூட கொடுக்க வேணாம்.
நீ போ. எதில் விட்டேன்? இந்த காசை வாங்க நான் வர்ற வாடு உள்ளதாட வருவா சூத்து ஊற்றி ஓனே. ஆனால் இந்த பாடிக்கு அந்த லேடியை கரெக்ட் பண்ணுறேன் பாரு. இவன் எந்த காட்டு பொம்பளையா இருப்பா பாரு. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை வரச்சுன்னா அப்படியே ஆட்டு புழுக்க மாதிரி தான் இருக்கும். ஹீஹி. உன் மயன் பள்ளிக்கூடம் போகும்போது இப்படித்தான் போவேன். என்கிட்ட வருவேன், எம்கேஆர் பெரியப்பா, எம்கேஆர் பெரியப்பா. அப்பா நாடத்து போயிட்டாங்க. வரிவா வரிவா பெரியப்பா பெரியப்பா
அச்சிச்சோ,
முரியஞ்சித்தப்பா முரியஞ்சித்தப்பா. ஆபரேஷன் பண்ண போயிட்டானா?
இப்படியே ஆளை விரட்டி விட்டீங்கல்ல.
ஏ என்னங்கிற தங்க இது எல்லாம் தான் காட்டு சிங்கம்.
என்னங்கிற தங்க இது எனக்கு ஏற்ற சிங்கம்.
ஏன் நல்லா போய் பண்ண வேண்டியதானே? நல்லா பண்ண பண்ணா மாட்டேன்னா சொல்லுச்சு. என்ன அப்படின்ற அப்படின்ற என்னடா?
என்ன பெரியப்பா?
இல்ல கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருக மணி
கட்ட புள்ள விட்டு பிள்ளை கருக மணி போட்ட புள்ள. போடுறா போடுறா அதான் ஆள் தெரியாம குத்துறான்டா.
சூப்பரா இருக்கு. அங்க இங்க நல்லா இருக்கு.
உன்னைய கூட்டிட்டு போய் ஊரு ஊரா பேர் வாங்க விட்டா பெரியப்பா பெரியப்பா என்னைய செஞ்சுட்டீங்களா பெரியப்பா. கண்ணங்கருத்த இலை ஏசனுக்காங்கொட்டம் கூட கனகத்தை அடி கனகத்தை பொங்கு இலை ஏசனுக்காங்கொட்டம் கூட.
கண்ணங்கேறு தொழில் என்னன்னு கூட.
மொட்டை குண்டு பல்ல
ஏ மொட்டை குண்டியா மொச்ச கொட்டையா?
பெரியப்பா
ஐயையோ,
அப்படி இல்லை பெரியப்பா,
அவர் சொல்றது அப்ப சரிதானா?
அப்படி இல்லை. பாட்டு
மொட்டை குண்டு.
சோறு நீங்க பல்லு இல்லாம ஏற்கனவே ஒன்னா உடைச்சேன். டெத்து இந்த பாடி க்ளோஸ். அந்த லாங் கிடையாது ப்ரோ, ஸ்லாங் வேற. மொச்சம் கொட்டம் பல்லழகி வேற தாலி நீர்மலாடி அடிச்சு கெடுக்கிறான்டா. முத்து முத்து சொல்லழகி கிளவி பழைய கிளவி ஒப்பு வச்சு வருவா அவர்.
சாமி கும்பிட்டு போது எதுக்குடா ஒப்பாரி பாட்டு பாடுறீங்க?
முத்து முத்து சொல்லழகி. அந்த பாட்டுல எப்படித்தானே வரேன்? ஆ பெரியப்பா
ஓகே.
சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி கொழுந்தவ தல தரட்டா உன் குருவி மத்தன வரட்டா.
கொழுந்து பத்தல தரட்டா இல்ல கொல்ல பக்க வரட்டா.
என்ன கால் ரூபாய் தொலைச்சு விட்டியா? என்ன பண்ற?
நீ என்ன செஞ்ச? நீ இப்படி இப்படி நான் இப்படி இப்படி.
சேஃப்டி ப்ரோ. சிங்கினா சிங்கி அடியா.
அடியா
அதான் ஐயா அந்த அதான் அதான் பாருங்க. அதான் ஐயா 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 பாத்தீங்களா ஐயா, கண்ணு உள்ளு வாங்குது பாருங்க.
பிறந்தா பிறக்கணும்.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. யாரு யாரு யாரு?
இருந்த கண்ணுங்க.
இந்த ஒரு கண்ணு தான் நல்லா இருக்கு.
ஏய், அந்த ஆளை பண்ணி கொல்ல தான் போற, நல்லா தெரியுது.
சரியான போறாம பிடிச்சவன்.
அழகா இருக்குது, பிடிக்கல.
அழகா இருக்கேன்னு இல்லை, அவனை செய்ய விடாம நான் வர்றேன். நான் வாங்கிட்டேன் அது மாதிரி போறாம
அதனால வர்றாம
செஞ்சுட்டால மூணு பிள்ளை வந்துடுவேன். ஏன் பெரியப்பா
போடுறா வச்சு போடுறா.
உன் மயன் உனக்கு பிறந்தா அப்படித்தான் இருப்பேன்.
கண்ணு என்னமோ ஒன்றரை கண்ணு மாதிரியே வச்சுக்கிட்டு தெரியா.
உங்களுக்கு அப்படியா இருக்கு?
நான் ரோதை
நோ கனி நோ கனி.
திங்கினா திங்கி
அண்ணே நான் பார்க்கல, மறுபடியும் அதே மாதிரி காலை தூக்குனேன். ஏற்கனவே உன் காலு வலச அந்த இப்படி அன்னைக்கு வெளியே இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன். காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா காரியமான காட்டு ரோஜா.
பெரியம்மா
விடாத, அவனை விடவே விடாத.
பெரியம்மா பெரியம்மா.
கட்ட பிள்ளை கட்ட பிள்ளை போடா. யாரு உன்னை கூப்பிட்டு இப்படி இப்படிட்டு வர்றது?
அண்ணே இவ்வளோ நேரம் வந்து நகைச்சுவையாக இருந்துட்டோம். சீரியஸ்ண்ணே, சீனு சீரியஸ்ரா.
வண்டி வர சொல்லுங்கப்பா.
இப்போ வந்து உன் தம்பி வாழ்க்கையே உன் கையில் தானே இருக்கு. மதுரை முத்தோட மோசமாக காமெடி பண்ணுறான்டா. வாடா இங்க வாடா. அண்ணே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அலை.
அழுகாத அழுகாதடா. எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற? நல்லா சாமி மட்டும் எவ்வளோ மக்கள் சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில போய் அழுதுகிட்டு என்ன வேணும்னாலும் கேளு, வாங்கி தர்றேன்.
அழுகுற?
நீ தள்ளி பேச, அதுவே எனக்கு போதும். வாயிலே எரசடிக்குதுடா, தூமியை குடிக்குமா என்ன?
அங்க பரமக்குடியில மண்டக்கறி ஏட்டேன். மண்டக்கறி வா.
பேசு பேசு பேசுறா பேசுறா. ஏ பேச வர்றேன்
இல்லடா, அங்க பரமக்குடியில மண்டக்கறி ஏட்டை இல்ல வாங்கி கொடுத்த இல்ல, இப்ப இங்க வந்து
சார். வெரி மேன் அன்பார்ந்த நாடகங்களை சொல்ல சாப்பிட நேரம் ஒன்று
அப்ப எப்ப பைத்தியம் மாதிரி வந்து உனக்கு மண்டக்கறி வேணுமா இல்ல?
அண்ணே அண்ணே, நம்ம நாளைக்கு அப்புறம் ஒரு அழகு தேவதை என் வாழ்க்கையில் கிராஸ் பண்ணுறா. உன் தம்பி அதை கட்டிக்கிட்டு 100 ஆண்டு வாழணும், நீ வாழ்த்தணும். இங்கே வானே, பக்கத்தில் வானே.
சட்டி போட்டிருந்தா ரொம்ப சிரமப்படுவேன் ஒரு நாளைக்கு. அதுக்காக நீ போடாம வந்துட்டேன்.
அண்ணே, உன் குழந்தையாவ நான் கொஞ்சம் நேரம் அந்நிய ஒன்னியமாக இருந்துக்கிறேனே.
என்ன கொஞ்சம் அந்நிய உண்ணியமா இருக்கு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருக்கேன்னா என்னடா போட போட கடுப்பு
கடுப்பு உண்டாகலை. ஒவ்வொரு கொஸ்டினை மறைக்கப்படுற பாடு நான் என்ன செய்ய?
கடுப்பாயிரும். அப்புறம் வடக்குன்னு வந்தமா செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கா. என்ன தப்பா கேட்டு?
நான் என்ன சடங்கு வீட்டுக்கு மொய்யா செய்ய வந்திருக்கேன்?
ஆமா, சடங்கு வீட்டுக்கு வாங்கி.
அண்ணே, இப்போ உள்ள யூத்து பூரா இப்படித்தான் ரொமான்ஸ் பண்ணுவேன். இப்போ செஞ்சு பார்க்க வரையா?
ஆமா, செய்ய முடியாதுல்ல. அது வந்து நீங்க இப்ப ரிமாண்ட் பண்ணிக்கிட்டே போக முடியல.
இப்போ பண்ணுறேன் பாரு. நீ வாடா தாங்க. பதினி சாப்பிடுவேன்.
இல்ல பதினி சாப்பாடா கல்லு சாப்பிடுதா வாங்கி தர்றியா?
ரொமான்ஸ்டா. எத்தனை மணிக்கு நைட்லாம் வந்து டின்னர் முடிச்சுட்டு படுப்பீங்க?
என்னடா பண்ணி என்னடா கேள்வி கேட்கிற? நீ என்னடா கேட்கிற? வந்தமா ஏடிஎம்குள்ள காரை விட்டுமா பணத்தை எடுத்தோமா போனோமான்றது. ஏடிஎம் இல்ல, ஏடிஎம்குள்ள கார்டு விட்டுக்கிட்டு தங்க உடச்சு 10 வருது 10 போறது இதுல சொருகுடா. என்ன பத்து பேசுறது? என்ன பொம்பளை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படியா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அண்ணே அண்ணே வானே, இப்போ செஞ்சிடறேனே.
ஏ நீ வாயா.
என்னங்க கொழுந்தனாரே, ஏங்க கொழுந்தனாரே வாங்க.
அன்பு ரசிக பெருமக்களே, கூட்டத்திலே நகைச்சுவை பண்ணுவதிலோ வருவான். மிஞ்சி தோடுகள் சின்ன பிள்ளை விளையாட்டு சாமானை களவாங்க கூடும். அப்படி தவறும் பட்சத்தில் நாடக நிர்வாகம் பொறுப்பல்ல என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே உங்களை பார்த்து அந்த ஒன்றரை கண்ணை அப்படியே வைப்பான். வா முண்டை முட்டு முண்டை.
கோவிக்காதீங்க கொழுந்தனாரே.
ஆமா, இவனை நம்பினா அதுக்கு ஏமாந்து போயிருவ நீ.
எதுக்கு?
அவனுக்கு எரிச்ச. நான் 43 வருஷமாக அவனுக்கு பொம்பளை கிடைக்கிறதில்ல அவனால். அதனால் அவனுக்கு வந்து அக்கினி தீ விட்டு எரியுது. நீ வாடா. உங்கள் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்கல்ல?
ஏன் அவங்க அப்பா
<laughs>
அந்த பிள்ளைய விட்டுட்டு அவங்க அப்பா போய் கேட்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு இத்தனை நண்டு இருக்குமா?
என்னது?
ஈசா
வேறேப்பா வேறேப்பா.
பாரு, அட்டிய பாரு.
நீ வா, ரொம்ப பண்ணாத, அரைஞ்சூரியம் இப்போ பரிசு பயமாக.
ஏன் அவர்கிட்ட காமிக்காம கடுப்ப? ஏன் காமிக்கிறியா?
அண்ணே ரொமான்ஸ் பண்ண உடனே காதலில் முன்ன பின்ன பண்ணியிருந்தா தானடா கலட்டு போல. இப்போ பாரு, நான் இந்த கொஸ்டின்லாம் அழகாக கேட்பேன்.
நீ காதலையும் பண்ண மாட்டா, மூக்குலையும் பண்ண மாட்டா.
அண்ணே எப்போ பண்ண போகிறேண்ணே?
என்ன பண்ணவே மாட்டேன். நீ பண்ண மாட்ட. நீ என்னையும் பண்ணிருக்க. 18 வருஷமா சத்தம் சொல்ற. 12 வார்டுல வந்தமா
எங்கள் அண்ணன் வெறி கொண்டுருச்சு.
ஐயோ, நல்லா ஆஸ்பத்திரி கூட்டி போங்க.
ஆஸ்பத்திரிலேருந்தே வந்திருக்கேன் அருமா. நான் அந்த எங்கேயோ விட்டு போவேன். இப்போ பாருண்ணே, இந்த டைலாக் உனக்கு ரொம்ப பிடிக்கும். பாத்ரூம் எத்தனை மணிக்கு போவீங்க?
பாத்ரூம் போகும்போது குண்டியலி விடுச்சு. எந்த நேரத்துல எதடா?
வாடா வாடா, எனக்கு ஐஸ் ரொம்ப பிடிக்கும். உனக்கு?
ஆமா, ஐஸ் ரொம்ப பிடிக்கும். ஐஸை வாங்கி உள்ள குளு குளுன்னு. டேய் என்னடா நானா கொலை செஞ்சுட்டு போயிருவேன். கொலைக்கு ஆளாகாத. காவல்துறை ஐயா அதிகாரி வந்திருந்தா ஒரு பெட்டிஷன் எழுதிக்கங்க.
எதுக்கு கொலை பண்ண போறியா?
இவனை கொண்டது நான் தான் எழுதிக்கங்க. வீணாவுல கொலைக்கு ஆளாக விடாத.
ஐயா என்னம்மா கோவம் வருது?
நம்ம
ஏய் நீ போமா.
டைட்டானிக் காதல். இப்ப பாரு என்ன, நம்ம குலசாமி நம்ம கைவிடலண்ணே.
கையை விட்டுறாத, கையை விட்டுறாத,
ஒரு வாட்டி சோசியரு எந்த கைடா சாமி கைவிடல.
கையை விடாத,
ஏ உனக்கு வாய் கோண போகுது பாத்துக்கிட்டே இரு. சாமிக்கு நேரம் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க மானக்கடை மேல.
கையை விட்டுறாத, கையை விட்டுறாத. நான் தோத்து காயப்பட்டுருவேன் கூட.
ஒரு வாட்டி சோசியர் வேலுச்சாமிகிட்ட பார்க்கும்போது சொன்னார் ஜாதகத்தில், நம்மளுக்கு
என்னன்னு
எப்படி செய்யறதுன்னு ஜோசியம் பார்த்து வந்திருக்கியா?
அது இல்லைண்ணே. எப்போ பாருண்ணே, நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா ரெட்டை புள்ள தான் பிறக்குமா முத பிரசவம்.
ஆமா, அது உள்ள போயிட்டியா? இங்க உழுகலையா? அது உள்ள போயிட்டா கத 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 கத. போடா கேனப்பால, கேனப்பாலுக்கு பேன் வாத்தவாயில. வயக்காடே தரத்தா கிடக்கான்.
என்ன உங்க தம்பியை இப்படி கேவலப்படுத்துறீங்க?
அவன் ஒண்ணுக்கு தான் ஆக மாட்டான்.
நீங்க
அங்கே கடை உள்வாங்கி 12 வருஷம் ஆச்சு.
அவன் இதே இறங்கிக்கிட்டு பார்த்தேன். வாடா.
ஊமச்சு விடு ஒன்றும் பெரியப்பா நான் ஸ்கூல் போயிட்டு வரேன் முடிப்பேன்.
சரிப்பா.